பகுதி 1. அழிவின் பாதை. வானம் சாம்பல் நிறத்துடன் கீழே இருண்டு காணப்பட்டது. அது ஏதோ கனமான, சொல்ல முடியாத ஓர் உணர்வை தன்னுடன் சுமந்தது. காற்று ஈரமாக இருந்தது. மழையின் உலோக மணம் அதனுடன் கலந்து கொஞ்சம் கசப்பாகவும் இருந்தது. ராம் ஒரு கையை ஸ்டியரிங் வீலை பற்றியபடி ஓட்டிக்கொண்டு மற்ற கை டேஷ்போர்டில் சீராக தட்டிக்கொண்டு இருந்தான். அவன் கண்கள் கருத்த வானத்தில் ஒட்டிக்கொண்டன. அங்கு முதல் மெல்லிய இடிந்து வரும் இடியொலி தூரத்திலிருந்து ஒரு பாத சூழல் போல ஒலித்தது. அவனுக்கு பக்கத்தில் ஹரி கால்களை டாஷ்போர்ட்டில் ஊன்றி தண்ணீர் பாட்டிலின் லேபிளை உரித்து கொண்டிருந்தான். மச்சான், இங்கே பாதை கல்லறை மாதிரி அமைதியா இருக்கே என்று அவன் முணுமுணுத்தான், முன்னே விரிந்த சந்தேகமாக பாதையை பார்த்து கொண்டே. ஒரு நிலையிலான மரங்களும் கலங்கிய அடையாள விளக்குகளும் மட்டுமே வழியை அலங்கரித்தன. நம் உண்மையிலேயே சரியான வழியில்தான் போய்க் கொண்டிருக்கிறோமா? ராம் ஆழமாக மூச்சு விட்டான். நாம் மேப்பை பார்த்துதானே வந்தோம்? ஆமாம், ஆனா இது என்ன மாய நகரமா, இல்ல கவலைக்கிடமான பேய் பட்டணமா? ஹரிசேரில் சாய்ந்தபடி ராம் பதில் சொல்லாமல் தூரத்திலே கவனமாய் பார்த்தான். ஒரு பழைய சாலையோர விடுதி மறக்கப்பட்ட ஒரு பழும் கட்டிடம் போல பாதையின் விளிம்பில் அமர்ந்திருந்தது. அவர்கள் அதை நெருங்கி செல்லும் போது பலகை தளதளக்க அதில் மறைந்து போன எழுத்துக்கள் வெளியே தெரிந்தன. ஹோட்டல் சாந்தி கெஸ்ட் ஹவுஸ், சிறந்த உணவு மற்றும் தங்கும் விடுதி. ஆரி உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து நிமிர்ந்தான். டேய், இங்க நிறுத்தலாம், எனக்கு பசிக்குது. இப்படிதானே சாப்பிட்ட? அது 2 மணி நேரத்துக்கு முன்பு, ஹரி கோபமாக கூறினான். கொஞ்ச நேரம் நிறுத்து, கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போலாம். ராம் சிறிது தாமதித்து விட்டு வாகனத்தை மெதுவாக நிறுத்தினான். விடுதி சிறியது. அதிகபட்சம் 4 அல்லது 5 அறைகள் இருந்திருக்கலாம். தூசியால் மூடிய திரைகளுக்கு பின்னால் மங்கலான மஞ்சள் விளக்குகள் ஒளிர்ந்தன. வாசலில் ஒரு மலிவான பிளாஸ்டிக் சிலை இருந்தது. ஒரு தெய்வத்தின் வடிவம். ஆனால் அதன் கண்கள் வெளுத்து உயிரற்று போயிருந்தன. காற்றில் ஈரமான மண் மணத்துடன் வேறொன்று கலந்து இருந்தது. உப்பானதும் கனமானதுமான ஒரு வாசனை. அவர்கள் உள்ளே சென்றதும் மெதுவான ஒரு மணி ஒலித்தது, அவர்களின் வருகையை அறிவிக்கிற மாதிரி. உள்ளே அமைதி நிலவியது. மேலே மிதந்த விசிறியின் மெதுவான முழக்கம் மட்டுமே கேட்டது. பிறகு ஒரு ஒலி மென்மையானதும் வரவேற்பானதுமானது. ஆஹா, விருந்தினர்கள், நீங்கள் இந்த வழியில் பயணிக்கிறீர்களா? ஒரு மனிதன் கவுண்டருக்கு பின்னால் இருந்து வெளிவந்தான். அவன் வெள்ளை சட்டை ஒன்று அணிந்திருந்தான். அதற்கு மேல் தேவையற்றதொரு சால்வை இறுக்கமான முன்னாடி கட்டப்பட்டிருந்தது. அவன் முகம் ஒல்லியாகவும் தேய்ந்த தேயால் போன்றதும் இருந்தது. அவன் முகத்தில் சிநேகிதமான புன்னகை இருந்தது. ஆனால் ஏதோ சரியில்லாதது போல் தோன்றியது. ஹரி புன்னகைத்தான். ஹாய் அண்ணா, நாங்க வழியே போறோம், கொஞ்சம் சாப்பிடலாம்னு நினைச்சோம்.
அந்த மனிதனின் சிரிப்பு இன்னும் பிரகாசமானது. ஆனால் அவன் கண்கள் மட்டும் மாற்றமில்லாமல் இருந்தன. ஆஹா, நல்ல நேரத்தில் வந்திருக்கிறீர்கள். என் சமையல் மிகவும் அருமையாக இருக்கும். ராமுக்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆனால் அவன் மனதில் ஒரு குழப்ப உணர்வு ஏற்பட்டது. ஏதோ தவறாக இருப்பது போல தோன்றியது. உரிமையாளரின் குரலின் அடிநாதத்தில் அல்லது அவன் விரல்களின் நரம்பு தளதளப்பில். ஆனால் ஹரி ஏற்கனவே உள்ளே நுழைந்து விட்டான். அதே வேளையில் வெளியே முதல் சொட்டு மழை வீழ்ச்சி அடையத் தொடங்கியது. அதிகாரம் 1, வருகை. பகுதி 2, மருத்துவமனையின் நிழல். மழை கனமான துளிகளாக விழுந்தது. கண்ணாடியை மறைத்தபடி ராம் வாகனத்தை மருத்துவமனை வாயில்களில் நுழையச் செய்தான். எதிரே கோட்டையாக அசைத்தது ஒரு மாபெரும் சாம்பல் நிற கட்டிடம். அதன் உயர்ந்த ஜன்னல்கள் இரும்புச் சங்கிலியால் அடைக்கப்பட்டிருந்தன. இந்த மாதிரியான இடங்கள் குணப்படுத்துவதற்காக அல்ல, மறைத்து வைக்கத்தான் இருக்கும் என நினைத்து கொண்டனர். ஹரி சீட்டுக்குள் சுருண்டு கூறினான், டேய், இது நேரடியாக ஒரு ஹாரர் படம் மாதிரியே இருக்கே. ராம் காலியாக இருந்த கார் நிறுத்துமிடத்தில் வாகனத்தை நிறுத்தி என்ஜினை அணைத்தான். பேயு பூதம்னு ஒவ்வொரு நிழலையுமே பார்க்கும்போது சொல்லத, வேலையை சீக்கிரம் முடிச்சிட்டு போயிடலாம். அவர்கள் வாகனத்தில் இருந்து இறங்க, மழையிலிருந்து தங்களை பாதுகாக்க ரெயின் கோட்களை முழுவதும் மூடிக்கொண்டபடி மருத்துவமனை வாசலுக்கு ஓடினார்கள். கதவுகளை தள்ளிய போது அது கிராக் என பெரும் சத்தத்துடன் ஒலித்தது. உள்ளே காற்று மோசமாக இருந்தது. பழைய கிருமி நாசினியின் வாசனை மற்றும் ஏதோ மெல்லிய உலோக மணம் கலந்து இருந்தது. வரவேற்பு பகுதி வெறிச்சோடியாக இருந்தது. மேலே இருந்த ஒரு தூசி பட்ட விசிறி மெதுவாக சுழன்றது. ஹரி குரல் கொடுத்தான். ஹலோ. அவன் குரல் ஓரளவு பிரதிபலித்தது. இங்கே யாராவது இருக்கீங்களா? ஒரு சில நொடிகள் கழித்து ஒரு நிழல் வரிசையில் இருந்து ஒரு உருவம் வெளிப்பட்டது. ஒரு செவிலியர், வெண்மையான யூனிஃபார்மில். அவள் முகம் இளைத்திருந்தது. பல நாட்களாக உறக்கமில்லாத ஒரு வெளிப்பாடு. நீங்க தான் பழுது பார்க்க வர்றவர்களா? ராம் தலையசைத்தான். ஆமாம், எலக்ட்ரிக்கல் பராமரிப்புக்கு வந்திருக்கோம். செவிலியர் ஆழமாய் மூச்சு விட்டாள். அவள் கண்கள் சுற்றி பார்த்தன. பிறகு மெதுவாக அவள் குரலை குறைத்தாள். வேலை விரைவாக முடிச்சிட்டு போங்க. இங்கே வெளியாட்கள் அதிக நேரம் இருப்பது நல்லதில்லை. ஹரி புரியாமல் ஒரு நிமிஷம் பார்த்துவிட்டு, ஆ சரி, இது என்ன மருத்துவமனை விதிமுறை? செவிலியர் பதில் சொல்லவில்லை. அவள் அமைதியாக முன்போக்கி நடந்தாள். மங்கலான வெளிச்சத்தில் நீண்ட நிழல்களை உருவாக்கும் காலிப்படங்களை போக்கி. ராம் மற்றும் ஹரி ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு அவளை பின்தொடர்ந்தார்கள். நெடிய நுழைவு மண்டபங்கள் நிச்சயமற்ற அமைதியில் மூழ்கியிருந்தன. சுவர்களில் பழைய மருத்துவர்களின் புகைப்படங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டிருந்தன. விளக்குகளிடையே மின்ன பிளவு ஏற்பட்ட தரை ஓடுகளில் நீண்ட நிழல்கள் உருவானது.
தொலைவில் ஒரு கதவு மெதுவாக திறந்தது. ராம் திரும்பி பார்த்தான். அந்த இருட்டில் ஒரு மனித உருவம் கதவுக்குள் நின்றிருந்தது. மெலிந்த உருவம், நோயாளி உடை அவன் அணிந்து இருந்தான். அவன் கண்கள் நேராக அவர்களை நோக்கி உறைந்து இருந்தன. சில நொடிகள் எவரும் பேசவில்லை. ஒரு அமானுஷ்ய அமைதி நிலவியது. பிறகு எந்த வார்த்தையும் பேசாமல் அந்த மனிதன் இருட்டுக்குள் மீண்டும் மங்கினான். கதவு மெதுவாக மூடிக்கொண்டது. மென்மையான ஒரு கிளிக் ஒலி கேட்டது. ஹரி திகைப்புடன், டேய், இப்போ என்ன ஆச்சு? செவிலியர் நடந்து கொண்டே இருந்தாள். கவலைப்படாதீங்க, அவன் ஆபத்தில்லாதவன். ராமுக்கு அது நிச்சயமாக உண்மையாக தோன்றவில்லை. அவர்கள் மேலும் சென்றபோது இந்த மருத்துவமனை மர்மமான இருந்தது. அத்தியாயம் 1, வருகை 3, காணாமல் போன கோப்புகள். அடித்தளத்தின் காற்று ஈரத்தால் கனமாக இருந்தது. பழுப்பெடுத்த இரும்பின் வாசனை மூக்கை நிரப்பியது. மேல் தொங்கிய குழாய் விளக்கு மங்கலாக ஒளிர்ந்தது. அதன் மஞ்சள் வெளிச்சம் நிழல்களை மட்டுமே பெருக்கியது. ராம் கருவி பையை கீழே போட்டான். அருமை, ஏன் எல்லா மோசமான வேலையும் அடித்தளத்திலேயே நடக்கணும்? ஹரி தன் மடிப்பை உரசிக்கொண்டு சுற்றி பார்த்தான். இந்த இடம் ஒரு அடக்கஸ்தலமா இருக்கே, தோலை ஏதோ ஊர்ந்து செல்ற மாதிரி இருக்கு. அப்ப வேலையை சீக்கிரம் முடிச்சிட்டு போகலாம். எங்கோ தொலைவில் தண்ணீர் தொட்டிப்படி சிதறியது. அந்த ஓசையோடு அதற்கு பின்னால் ஒரு மெதுவான அலறல் ஒலி. ஹரி உடனே உறைந்து நின்றான். டேய், நீ கேட்டையா? ராம் பார்வை மே தவறாமல் பதிலளித்தான். கட்டடம் பழையது, எலியா இருக்கலாம், வேலையை கவனிடா. ஹரி கண்களை சிமிட்டி, இது எலி ஒலி இல்லடா என்று மெல்லிய குரலில் முணுமுணுத்தான். ஹரி தன்னை அடக்கிக் கொண்டு ஒரு திறந்த ஃபியூஸ் பாக்ஸிற்கு அருகே சென்று ஒரு டெஸ்டரை எடுத்தான். ராமியின் பார்வை அறையின் மூலையில் இருந்த இரும்பு கேபினட்டின் மீது விழுந்தது. அதன் கதவை யாரோ சமீபத்தில் திறந்து பார்த்தது போல தூசி ஒதுங்கி இருந்தது. அவன் மெதுவாக அதை நோக்கி நடந்தான். கைப்பிடியை தொடியவுடன் அடித்தளத்தில் எங்கோ ஒரு குரலற்ற ஆனால் கூச்சமூட்டும் ஒலி கேட்டது. ஒரு மெதுவான உராய்வு, சுவர்களின் வழியே நகரும் ஏதோ ஒன்றின் சப்தம். ஹரி திடுக்கிட்டு திரும்பினான். டேய், அது என்ன? ராம் உள்ளிழுத்து மூச்சை நிறுத்தி கொண்டு அந்த ஒலி எங்கிருந்து வந்தது என்று தேடினான். அந்த வெண்ட், அது அசைந்ததா? அவன் கண்கள் அந்த இருண்ட வெண்டில் பதிந்தன. நொடிக்குள் அது மெதுவாக குலுங்கியது. ஏசி வெண்டுக்குள் யாரோ இருக்கிறாரா? உடலில் ஒரு குளிர்ச்சி பரவியது. ஆனால் அவன் கடினமாக தன்னையே கட்டுப்படுத்திக் கொண்டான். அவன் கேபினட்டின் கதவை மெதுவாக திறந்தான். மஞ்சள் நிறமடைந்த பழைய நோயாளி கோப்புகள் அடுக்கப்பட்டிருந்தன. மேலே மெல்லிய தூசி படிந்திருந்தாலும் கீழே சில காகிதங்கள் அசைந்திருந்தன. ராம் விரல்களை நடுக்கத்துடன் நீட்டியபடியே ஒரு கோப்பினை எடுத்தான்.
நோயாளியின் பெயர் கோவிந்த் சர்மா. அனுமதிக்கப்பட்ட ஆண்டு 2009. நிலை மனச்சிதைவு, கடுமையான சந்தேக நோய். வீட்டுக்கு அனுப்பப்பட்ட தேதி. அவன் புருவங்களை ஒன்று சேர்த்தான். வெளியே அனுப்பப்பட்ட தேதி இல்லை. அவன் இன்னொரு கோப்பினை எடுத்தான். நோயாளியின் பெயர் நேஹா வர்மா. அனுமதிக்கப்பட்ட ஆண்டு 2014. நிலை பித்தலாட்டம், தனித்துவ முடிவு குலைவு. வீட்டுக்கு அனுப்பப்பட்ட தேதி. மறுபடியும் அதே விஷயம். அவன் இன்னும் சில கோப்புகளை திருப்பினான். அவன் இதய துடிப்பு உயர்ந்தது. டஜன் கணக்கில் உள்ள நோயாளிகள் யாரும் வெளியே அனுப்பப்படாதவர்கள் போல பட்டியலிடப்பட்டிருந்தனர். நோயாளிகள் வந்திருக்கிறார்கள். ஆனா எங்க போனார்கள்? ஏதோ மோசமான விஷயம் நடந்திருக்கு. டேய், நீ ஏன் இவ்வளவு அமைதியா? அங்க என்ன இருக்கு? ஹரியின் குரல் இடைவெளியை சிதறியது. அவன் பதிலளிக்க முன்பே கிளான் வேண்ட் மூடி பயங்கரமாக அசைந்தது. இந்த முறை அந்த இரும்பு பதட்டமா உருமியது. உள்ளே யாரோ இருப்பது போல இருந்தது. ஹரி உறைந்து விட்டான். இல்லை, அது கட்டடமில்லை. அங்கே யாரோ இருக்கான். மெல்லிய இருளில் ஊர்ந்து செல்லும் ஒலி சுவர்களின் வழியே மெதுவாக, தீவிரமாக. ராம் உள்ளிழுத்து மூச்சை நிறுத்தி கொண்டு எதையும் அசைக்காமல் நின்றான். பின்னர் விளக்கு கடுமையாக துடித்தது. திடீரென்று முழுவதும் இருண்டது. அத்தியாயம் 1. வருகை 4. ஒரு மர்மமான அழைப்பு. ஒரு கணம். இருண்ட அறையில் நீர்த்துளிகள் ஒற்றைமையாய் கீழே விழும் ஒலியைத் தவிர எதுவும் இல்லை. ராம் தன் மூச்சின் ஓசையே காதுகளுக்கு அதிகமாக கேட்டது. ஹரி எங்கே இருக்கிறான் என்று அவன் பார்ப்பதற்காக தலை திருப்பினான். ஆனால் இருண்ட அந்த அடித்தளத்தில் அவன் உருவம் கூட தெளிவாக புலப்படவில்லை. பிறகு மேலிருந்து சர் ஏசி வெண்டின் உள்பகுதிக்குள் கூர்மையான ஏதோ ஒன்று மெதுவாக அரைக்கப்படும் ஒலி. ஹரியின் குரல் ஒரு அதிர்ந்த மெல்லிய குரலாக வெளிவந்தது. ராம், அது எலிதான்னு சொல்லு. ராம் பதிலளிக்கவில்லை. சர்ர சர்ர ஒளி நகர்ந்தது. அவர்கள் மேலே, பின்புறம், முன்புறம் சுற்றி வளைத்தது. எங்கே இறங்குவது என்று யோசிக்கும் ஒன்று போல. ஹரி உரையுண்டு விழித்தான். விளக்குகளை மீண்டும் இயக்கணும். இப்போவே. ராம் விரைவாக தன் பெயிண்ட் பையில் இருந்து மொபைலை எடுத்தான். அதன் மெல்லிய நீல ஒளி அந்த இருளை மிகச் சிறிதே விளக்கியது. கிளாங். அவர்கள் பின்னே இருந்த வேண்டிலிருந்து ஒரு பெரும் ஒலி எழுந்தது. ஹரி பின்வாங்கினான். டேய், சீக்கிரம். கிளிக். அடித்தளத்தின் விளக்குகள் மீண்டும் ஒளிர்ந்தன. இருவரும் ஒரே நேரத்தில் தலை திருப்பினர். அந்த வேண்ட் மூடியை பார்த்தார்கள். அது இன்னும் மூடியே இருந்தது. ஆனால் அதற்கு வெளியே ஒரு பெரும் சுருக்கம். உள்ளே இருந்து யாரோ அதில் அழுத்தியதைப் போல.
ராம் தடுமாறி மூச்சு விட்டான். போதும், கிளம்புவோம். ஹரி ஏற்கனவே படிக்கட்டில் பாதி அடி வரை ஏறிவிட்டிருந்தான். முகப்பு மண்டபத்திற்குள் வந்தவுடன் அந்த காற்று மாறியது. என்னவோ வித்தியாசமாயிருந்தது. காற்று கனத்திருந்தது. ஒருவித ஈரப்பதம். வானுயர கூரைகள் வெறுமையாக இருந்தது. நர்ஸ் எங்கே? ஹரி இருகைகளையும் தேய்த்து கொண்டு, இந்த இடம் முற்றிலும் கேடு பிடித்திருக்கிறது. ராம் பதிலளிக்க முனைந்த போது முதல் கதவுகள் மெதுவாக நெருங்கும் சத்தத்துடன் திறந்தன. ஒரு நபர் உள்ளே வந்தார். அவர் சீராக தன் மேலுடையிலிருந்து மழைத்துளிகளை குலுக்கினார். இந்த இடத்திற்கு பொருந்தாத ஒருவர். ஆனால் அது அவரின் தோற்றத்தினால் அல்ல, மாறாக அவரை சூழ்ந்த மர்மமான அமைதி. கருப்பு சட்டையும் ஜீன்ஸும் அணிந்திருந்தார். அவருடைய பையிலிருந்து ரேடியோ ஒலி வந்து, அவர் காவல்துறையாளர். அவர் சுற்றி பார்த்தார். இங்கே வேலை பார்ப்பது யாராவது இருக்கிறீர்களா? ஹரி உடனே மறுத்தான். இல்ல, நாங்கள் மின்பழுது பார்க்க வந்தவங்க. அவர் கண்களால் அவர்களை பரிசோதித்தார். நீங்கள் ஒரு நடுத்தர வயது பெண்ணை பார்த்திருக்கிறீர்களா? சிவப்பு குட்டை பாவாடை அணிந்திருந்தா? ராம் குன்றிய நெற்றியுடன் பார்வை விட்டான். இல்ல, ஏன்? காவல்துறை அதிகாரி ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டார். அவள் இன்று காலை இங்கே இருக்க வேண்டும். ஆனா வீட்டுக்கு திரும்பவில்லை. ஹரி, ஒரு நபர் எப்படி தடயம் இல்லாமல் காணாமல போக முடியும்? காவல்துறையாளர் கடினமாக பார்த்தார். இந்த பகுதியில்தான் அதுதான் நடக்கிறது. மின்னல் வெட்டியது. ஒளி மீண்டும் துடித்தது. காவல்துறையாளர் தலை அசைத்தார். பாதைகள் நீரால் மூழ்கிக் கொண்டிருக்கின்றன. ஹரி விழித்தான். சிக்கிக் கொண்டோமா? இல்லையென்றால்? காவல்துறையாளர் கதவுகள் நோக்கி பார்த்தார். வாசலுக்கு வெளியே ஒரு ஓட்டல் இருக்கு. நீங்க இங்க வேலையை முடிச்சா அங்கதான் ஓய்வு எடுத்துக்கங்க. ராம், ஹரி ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். இந்த மருத்துவமனையில் இரவை கழிப்பதை விட அந்த ஓட்டல் எவ்வளவோ மேல். அவர்கள் ஓட்டலை அடையும் வரையில் மழை கடுமையாக பெய்தது. பழைய ஓட்டலின் அடையாள பலகை காற்றில் அசைந்தது. மஞ்சள் நிற வெளிச்சம் மட்டும்தான் மருத்துவமனையின் இருளில் இருந்து ஒருவித ஆறுதலாக இருந்தது. உள்ளே ஓட்டல் உரிமையாளர் அந்த கவுண்டரில் அதே போல நின்றிருந்தார். அவருடைய முகம் அசையவில்லை. அவர் வெறும் அசைவற்ற புன்னகையுடன் பார்த்தார். ஆஹா, அவர் மெதுவாக சொன்னார். திரும்ப வந்துவிட்டீர்களா? அத்தியாயம் 1, வருகை. பகுதி 5, விருந்தினர் மாளிகை. மழை சிறிதும் மந்தமாகும் நோக்கமில்லாமல் தொடர்ந்து கொண்டிருந்தது. ராம், ஹரி இருவரும் ஓட்டலுக்குள் நுழைந்தார்கள். தங்கள் மேலுடைகள் நனைந்திருந்ததை ஊதிக்கொண்டு. மரச்சாளரங்கள் காற்றில் அதிர்ந்தன. ஆனாலும் உள்ளே ஒரு வசதியான சூடான உணர்வு இருந்தது. கவுண்டரின் பின்னால் ஓட்டல் உரிமையாளர் அவர்கள் விட்டு சென்ற அசைவிலேயே இருந்தார். முகத்தில் அந்த மெல்லிய, அழிக்க முடியாத புன்னகை. ஆஹா, அவர் மெதுவாக சொன்னார். திரும்ப வந்தீர்களா?
ஹரி ஒரு பார்வை சுழற்றி கொண்டு, சாலைகள் எல்லாம் நதியா மாறிக்கிட்டே போகுது. இன்றைக்கு இரவு முழுக்க இங்கதான் தங்கணும் போல. ஓட்டல் உரிமையாளர் சிறிது தலை குனிந்து யோசனை செய்தார். பிறகு அவருடைய புன்னகை இன்னும் பெரிதானது. அது பிரச்சனை அல்ல. நீங்கள் இங்கே பாதுகாப்பாக இருப்பீர்கள். ராம் கைகளால் ஜீன்ஸை துடைத்துக் கொண்டான். எங்களுக்கு அறைக்கான சாவி மட்டும். ஓட்டல் உரிமையாளர் தலையசைத்தார். நிச்சயமாக. ஆனால் முதலில். அவர் அருகில் இருந்த சிறிய உணவு மேசையை சுட்டிக்காட்டினார். அதில் இரண்டு ஸ்டீல் தட்டுகள் ஏற்கனவே பரிமாறப்பட்டிருந்தன. முதலில் சாப்பிடுங்கள். அவர்கள் அருகில் சென்றார்கள். சமையலின் வாசனை சூழ்ந்தது. நறுமண மசாலா, கரகரப்பான சப்பாத்தி, பிரியாணி, தோசையில் கரைந்து கிடக்கும் காரி. ஹரி வேகமாக நாற்புறமும் பார்த்து கொண்டு, டேய், இங்க பாருடா, இன்னைக்கு நல்ல விருந்துதான். ராம் சிறிது தயங்கினான். இது தேவையில்லையே. ஓட்டல் உரிமையாளரின் குரல் மென்மையாக இருந்தது, ஆனால் உறுதியானது. இது ஒரு நீண்ட இரவு. ஒரு கடினமான பயணம் செய்து உள்ளீர்கள். பசித்தபடி தூங்குவது யாருக்கும் நல்லதல்ல. அந்த குரலில் நிச்சயமற்ற எதிர்ப்பை மௌனமாக மறுக்கும் தன்மை இருந்தது. ராம் ஹரியை பார்த்தான். அவன் ஏற்கனவே சேரில் அமர்ந்து முதல் கைப்பிடியை அடக்கமாக விழுங்கிவிட்டான். டேய், அட்டகாசமா இருக்கு. அண்ணே, நீங்க ரொம்ப நல்ல குக்கிங் பண்ணுவீங்க போல. ஓட்டல் உரிமையாளரின் கண்கள் மெதுவாக சாய்ந்தன. நான் சமையலை ஒரு கலையாக பார்க்கிறேன். நல்ல உணவு எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தும். ராம் மெதுவாக அமர்ந்தான். ஸ்பூனை எடுத்து பார்த்தான். ஆனால் அவனது கவனம் உணவில் இல்லை. அவன் ஓட்டல் உரிமையாளரை பார்த்து கொண்டே இருந்தான். அவர் மெதுவாக மூச்சு விட்டார். பின், இந்த பகுதியை இப்போது யாரும் அதிகம் வருவதில்லை. ஹரி காரியை ஊற்றி, ஏன் என்று கேட்டான். மருத்துவமனை, அவ்வளவுதான். அவர் சிறிய புன்னகை ஒன்றை வீசினார். ஹரி நாக்கை கடித்து கொண்டான். அதுக்குன்னா என்ன? ஓட்டல் உரிமையாளர் மெதுவாக, சஞ்சீவ் மனநல மருத்துவமனை ஒரு காலத்தில் பிரபலமான இடம். ஆனா அவர் சிறிது சாய்ந்தார். காலத்தோடு அது ஒரு மர்மமாக மாறியது. ராம் விழித்துக் கொண்டான். நீங்க மறைந்த நோயாளிகள் பற்றி தானே சொல்லறீங்க? ஓட்டல் உரிமையாளர் மெதுவாக தலையசைத்தார். ஒரு சிலருக்கு அவர்கள் மருத்துவத்திற்காக இங்கு வந்ததாக கூறினார்கள். ஆனால் யாரும் திரும்பி வரவில்லை. குடும்பங்கள் தேடினார்கள். பதில்கள் எதுவும் இல்லை. ஹரி சிறிது முன் வந்தான். ஆனா உண்மையில் நடந்தது என்ன? ஓட்டல் உரிமையாளரின் புன்னகை தளரவில்லை. அதுவே கேள்வி இல்லையா? அவன் மெதுவாக சாய்ந்தபடி, சிலர் இதை ஒரு மூடி மறைக்கப்பட்ட உண்மை என நம்புகிறார்கள். சில நோயாளிகள் மருத்துவ சிகிச்சைக்கு அப்பாற்பட்ட வேறொரு நோக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டதாக கூறுகிறார்கள். ராமின் உள்ளங்கைகள் சொட்டு வியர்வை. வேறொரு நோக்கம்? அவர் விரல்களை மெதுவாக மேசையில் தட்டினார். சிகிச்சைகள், சோதனைகள், அதற்கு மேல். ராம், ஹரி ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டார்கள். ஏசி வண்டில் இருந்து கேட்ட ஒலிகள் ஞாபகத்துக்கு வந்தன. ஓட்டல் உரிமையாளர் மெதுவாக சிரித்தார். வார்ட் சி பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இருவரும் உடனே விழித்தார்கள். ராம் மெதுவாக கூறினான். அது மூடப்பட்டது அல்லவா? ஓட்டல் உரிமையாளரின் கண்களில் ஒளி சிறிது மின்னியது. ஆமாம், ஆனால் ஏன்? அவர் மெதுவாக பேசினார். 1978 அந்த இரவில் வார்ட் சி முழுவதுமாக காணாமல் போய்விட்டது. சிலர் அது தீ விபத்து என நம்பினார்கள். ஆனால் உடல்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. முடங்கிய மௌனம். காற்று பாய்ந்தது. சருகுகளின் அதிர்ந்தன. புயல் மேலும் பிழிந்தது. ஓட்டல் உரிமையாளர் அவர்களுக்கு சாவியை கொடுத்தார். ஆனால் அவரின் குரல் சற்றே மெலிந்தது. பழைய கதைகள் வெறும் கதைகள் தானே? ராம் சாவியை எடுத்துக்கொண்டான். அது குளிர்ந்து போய் இருந்தது. அவர் மெல்லிய புன்னகையுடன் மேலோட்டமாக சொன்னார். அல்லது அவை உண்மையாக இருந்தால் தொடரும்.